கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 103வது சங்கீர்த்தனம் 6வது வசனம் சொல்லுகிறது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த பூமியில யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் ஆமையை சோதன நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். பாருங்க, இன்னைக்கு பல பேர் ஆமை ஏழ்மை நிலையில இருக்கிறவர்கள் ஆமை செல்வந்தர்களால் ஒடுக்கப்படுகிறவர்கள் உண்டு. அதிகாரத்தில் இருக்கிறவர்களால ஆமை திக்கற்ற பிள்ளைகள் ஏழைகள் ஒடுக்கப்படுகிறார்கள். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். ஆமை ஒருவேளை இந்த பூமியில ஆமை அந்த நீதியை நியாயத்தையும் நம் மனிதனத்திலிருந்து அது எதிர்பார்த்தும் கிடைக்காமல் போகலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஒடுக்கப்படுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நீதியை நியாயத்தையும் செய்கிறார். ஒருவேளை இந்த நாட்களிலே ஏதோ ஒரு ஒடுக்கத்துக்குள்ளே ஆமை அன்பு தேவ பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மனுஷனால ஒடுக்கப்படுகிறாயா? இல்ல ஆமை சில அதிகாரங்களினால ஒடுக்கப்படுகிறாயா? நீ உத்தமமாய் இருந்தும் உன்னை ஒடுக்கிறவர்கள் இந்த பூமியில பெருத்திருக்கிறார்களா? கவலைப்பட வேண்டாம். ஒடுக்கப்படுகிற உங்களுக்காக நீதியையும் நியாயத்தையும் செய்கிற ஒரு ஆண்டவர் நிச்சயமாக கூட இருக்கிறார். சில வேளை உலக ஜட்ஜ்மெண்ட் கூட ஆமை உண்மையாய் ஒடுக்கப்பட்ட உங்களுக்கு ஆமை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்கள் ஒடுக்கத்தை நீதியும் நியாயத்தையும் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். பாருங்க, ஒரு ஸ்திரீ பட்டணத்துல ஏழை விதவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ, ஒரு ஆமை தேவனை மதிக்காதவனும் தேவனை தேடாத ஒரு மனுஷனிடத்துல தன்னுடைய வழக்குக்காக போய் நியாயத்திற்காய் போராடுகிறாள். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவள் போய் போராடும் பொழுது ஒரு நாள் தான் ஆமை ஸ்தோத்திரம், அநேக நாட்களுக்கு பின்பு அவளுடைய தொந்தரவு பொறுக்க முடியாதபடி அவள் ஆமை அவளுடைய அந்த வழக்கை அவன் எடுத்து விசாரிக்கிறான். ஆமை ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த வேத வசன பகுதியில சொல்லும்போது சொல்லுகிறார், ஆமை ஸ்தோத்திரம், ஆமை இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகளுடைய விஷயத்துல, ஆமை இரவும் பகலும் ஆண்டவர் நோக்கி செபிக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய விஷயத்துல, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தெய்வ பிள்ளைகளுடைய விஷயத்துல அவர் நீதியையும் நியாயத்தையும் செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயமாக அவர் ஒடுக்கப்படுகிற தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு, அவரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு நியாயம் செய்வார். ஆகவே எந்த விஷயத்துல கர்த்தர் எனக்கு ஒரு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்துல படிப்பட்ட காரியங்களுக்கு செபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு நீதி நியாயத்தை செய்வார். நீங்க சோர்ந்து போக வேண்டாம். ஒடுக்கப்படுகிற உங்களை ஆமை ஆண்டவர் கைவிட மாட்டார். உலகம் உங்களை ஒடுக்கலாம், ஆனா அந்த ஒடுக்கத்திலிருந்து உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வாதமான பாதையில நம்முடைய தேவன் நடத்த வல்லமை உள்ளவர். விசுவாசிக்கிறீர்களா? நம் கண்களை மூடுவோம். ஆண்டவரே, ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நீதியும் நியாயத்தையும் செய்கிற பரிசுத்த தெய்வமே, ஏதோ ஒரு விதத்துல ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளில் ஆண்டவரே, உங்க தங்கள் வாழ்க்கையில ஒரு நீதி கிடைக்காதா, நியாயம் கிடைக்காதா என்று சொல்லி கலங்கி நிற்கிற வேளையில நீதியையும் நியாயத்தையும் தம்முடைய பிள்ளைகளுக்காய் ஆண்டவர் செய்வீராக. இயேசுப்பா, அந்த நாளிலும் ஏதோ சில விஷயங்களுக்காய் கண்ணீரோடு பாரத்தோடு நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரின் சூழ்நிலைகள் மாறட்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த நாளும் அவருடைய தேவைகள், அவருடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாக வெளிப்படும்படி ஜெபிக்கிறேன். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த நாளை மகிழ்ச்சியாய் மாற்றுங்க. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேலை ஸ்தலங்கள், கல்வி நிலையங்கள், ஆண்டவரே வாகன போக்குவரத்துகள், ஆமை நம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களும் உடைய கரம் கூட இருக்கட்டும். ஊழியம் செய்கிறவர்களுடைய ஊழிய பகுதிகள் ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய கரம் கூட இருக்கட்டும். எல்லாரையும் இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி சந்தோஷமாக்கி கொடுங்கப்பா. இயேசப்பாவுடைய பொண்ணு கரத்துல தருகிறேன். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.